ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த முறை விட்டுருங்க, அடுத்த முறை கண்டிப்பாக நாங்கள் தான் ஐபிஎல் கோப்பை வெல்லுவோம். குஜராத் அணி எதிரான எங்களுடைய அதிரடி வெற்றிக்கு இதுதான் காரணம், என்னோட அதிரடி ஆட்டத்துக்கு இதுதாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் அணி எதிரான அதிரடியாக சென்னை அணி பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றாங்க. அந்த வெற்றி குறித்து சென்னை அணியின் இளம் நட்சத்திர வீரர் சின்ன ஏபிடி என்று அழைக்கப்படும் டேவிட் பிரீஸ் பார்த்தீங்கன்னா காரணம் கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஆண்டு நாங்கள் தாண்டா கோப்பை வெல்லுன்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா குஜராத் அணி நூற்றி நாற்பத்தி ஏழுக்குலாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. சென்னை அணி பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரன் அடித்தாங்க, எண்பத்தி மூணு ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றாங்க. அந்த வெற்றி குறித்து என்ன சொன்னார் கேட்டீங்க, டேவிட் பிரீஸ் அவர் தான் மேன் ஆஃப் the match வாங்கினார். இந்த வெற்றி நாங்கள் ஃபஸ்ட்லேருந்தே பெற்றிருந்தால் கண்டிப்பாக நாங்கள் நிறைய போட்டி வெற்றி பெற்றிருந்தால் பிளே ஆஃப்ஸுக்கு ஈஸியாக போயிட்டுருக்கோம். எங்களோட தோல்விக்கு ஃபஸ்ட்லேருந்தே எங்கள் டீம் கரெக்டாக செட் ஆகலை. நானே பாதியில் தான் வந்து ஐபிஎல்ல வந்தளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பண்ணியிருக்கேன் எனக்கு தோணுது. இந்த ஆண்டு விட்டுருங்க, அடுத்த ஆண்டு கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சு சென்னை அணி அடுத்த ஆண்டு கோப்பை வெல்லணும். அது மட்டும் தான் என்னோட கனவாக இருக்கும். அடுத்த ஆண்டு ஐபிஎல்ல நான் வரும்போது சென்னை அணி ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்காங்க. அவங்க கூட நான் விளையாடுறது ரொம்ப ரொம்ப பெருசாக நடக்கிறேன். எத்தனையோ லீக்கில் போய் விளையாடி இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு டீமுக்கு இந்த மாதிரி டீம் கூட நான் விளையாடினதில் எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க. ஜெயிச்சாலும் தோத்தாலும் ஒரே மைண்ட் செட்டில் இருக்காங்க. அது போன்ற ஒரு டீம் கூட நான் விளையாடுறது ரொம்ப மகிழ்ச்சின்னு நினைக்கிறேன். குஜராத் அணி நல்ல பிளேயர் தாங்க. ஏன்னா அவங்க டாப் அந்த பாயிண்ட்ஸ் டேபிள் டாப்பில் இருக்காங்க. அவங்க டீம் அடிச்சிருக்கிறது லாஸ்ட்டில் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக எங்கள் டீம் சூப்பராக செட்டாக இருக்குங்க. அடுத்த ஆண்டு சென்னை அணிக்கு கோப்பை கண்டிப்பாக நாங்கள் வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டேவிட் பிரீஸ் பார்த்தீங்கன்னா தலைவன் அடுத்த ஆண்டுக்கு இப்போவே போயிட்டார். ஓகே, பட் நல்லா இருக்குது டீம். ஆனால் இப்போ முன்னத்தோட பார்த்தீங்கன்னா இப்போ யங்ஸ்டார் கொண்ட டீமாக செம்மையாக இருக்குங்க. செம்மையாக அதிரடி செட் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னும் ருத்ராஜ் கைகோடு இல்லை, ருத்ராஜ் கைகோடு ஓப்பனிங் வந்தார்னா டீம் நல்லா இருக்குது, ஓரளவுக்கு செம்மையாக செட் ஆகுது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா குஜராத்துக்கு இது தோல்வி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பின்னடைவுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க பாயிண்ட்ஸ் டேபிளில் டாப் டூவில் முடித்தா ரெண்டு குவாலிஃபைட் சான்ஸ் கிடைக்கும். ஒரு போட்டி தோத்தா கூட இன்னொரு போட்டிக்கு வாய்ப்பு கிடைக்கும். அது போல் இருக்கிற மாரி இப்போ மும்பை பஞ்சாப் இன்னைக்கு ஆடுறாங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக டாப்பில் போயிடுவாங்க பாயிண்ட்ஸ் டேபிளுக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது யோசிச்சு பாருங்கள் கொஞ்சம் நிலைமை என்னன்னு சொல்லிட்டு. குஜராத் நல்ல ஒரு டீமாக இது வரைக்கும் இருந்தாங்கன்னா இப்போது இந்த மாதிரி ஒரு மோசமான ரெண்டு தோல்வி தொடர்ந்து தோத்ததுனால அவங்க டீம் கொஞ்சம் பின்னாடி போயிருக்கு. பார்க்கலாங்க, எல்லா கிரிக்கெட்டில் நடக்கிறது தான், இதுமாரி நடக்குதுலாம் ச சகஜம் தான். அதுபோல் ஏற்ற மாரி அடுத்தடுத்த போட்டியில் தப்பை திருத்தின்னு குஜராத் அணி கோப்பை வென்றால் நல்லா இருக்கும் தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா சிஎஸ்கே ஃபேனாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குஜராத் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா தமிழ் வீரர்கள் நாலு பேர் இருக்காங்க. சாய் சுதர்ஷன் செம்மையாக கஷ்டப்பட்டிருக்காரு, அவர் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. கரெக்டு தான், பட் பொறுத்து வந்து பார்க்கணுங்க. குஜராத் அணியோட பந்து வச்சு இன்னும் கூட ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், இந்த முறை யார் கோப்பை வெல்லுவாங்க? நான்கு டீம் செலக்ட் ஆயிருக்காங்க. உங்களோட ஆதரவு எந்த அணிக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.